அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. இன்னைக்கு நாம செய்ய போற டிஷ் சுரைக்காய் போட்டு ஒரு அடை தோசை செய்ய போறோம். ஏன் சுரக்காய் போட்டு அடை தோசை அப்படின்னா, இப்போ வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு. வெய்ய காலம் ஆரம்பிச்சாலே நம்ம உடம்புல நீர் சத்து குறைபாடு ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நீர் சத்து குறைபாடை சரி செய்யறதுக்காக உணவுல வந்து நீர் காய்கறிகள், சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி, வெள்ளரிக்காய், இது மாதிரி காய்கறிகளை டெய்லி நம்ம உணவுல சேர்த்துக்கணும். அதனோட அடிப்படையில் நாம் இந்த அடை மாவுல சுரக்காவை கட் பண்ணி போட்டு அரைச்சி சுரைக்காய் அடை தோசை செய்ய போகிறோம். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுரக்காய் வந்து நம்ம வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க அந்த அருமையான சுவையான சுரைக்காய் அடை தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. முதல்ல ஒரு அழாக்கு 200 கிராம் இட்லி அரிசியை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதில் அரை அழாக்கு, அதாவது 100 கிராம் துவரம் பருப்பு, 100 கிராம் கடலப்பருப்பு, 50 கிராம் உளுத்தம் பருப்பு, ஒரு 6-7 காஞ்ச மிளகா. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊறணும். நீங்கள் இட்லி அரிசிக்கு பதில் நம்ம ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி செய்யறதா இருந்தாலும் செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த பருப்புலாம் ஊறுற நேரத்தில் நம்ம ஒரு மீடியம் சைஸு சுரக்காய் வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து தோலெல்லாம் நல்லா சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து அந்த காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டு ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடு வச்சுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, இதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். மொத்தமாக போட்டால் இது மசியாது. இப்போ பாருங்கள், ஒரு அரையும் குறையுமா அரைப்பட்டிருக்கா. இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை சேர்த்துடலாம். இதையும் ஒரு அடி அடித்து லேசாக அரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அரிசி பருப்புலாம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சேர்த்து அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் அரிசி பருப்பு இருக்குது, சொரக்காய் இருக்குது, காஞ்ச மிளகா, பூண்டு இது எல்லாம் இருக்குது. இதோ இந்த அளவுக்கு ரொம்ப மசிச்சு ரொம்ப நைஸாக அரைக்காமல் லேசாக, ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது, ஒரு அளவாக அரைச்சிக்கோங்க. அடமாவு அரைக்கிற பதத்துக்கு அரைச்சிக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற அரிசி பருப்பையும் இதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி நாம் எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு வாணலியை அதில் வச்சுருவோம். 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் லேசாக செவக்கிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். இதில் ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை நம்ம இறக்கி வச்சுக்குவோம். இறக்கிட்டு நம்ம அடை சுடுறதுக்கு தவாவை அடுப்பில் வச்சுட்டு வதக்கணும்ல, இந்த வெங்காயத்தை இந்த அடை மாவில் போட்டுக்கின்னு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அடை மாவு பதத்துக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி ஏற்றுவோம். இப்போ பாருங்கள், அடை சுடுறதுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தோசை கல் காஞ்சதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அடை சுடுற மாதிரியோ இல்லை தோசை சுடுற மாதிரியோ, அடைனா கொஞ்சம் திக்காக இருக்கும், தோசைனா கொஞ்சம் நைஸாக முருவலாக கூட நம்ம சுட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பதத்துக்கு மாவை நம்ம கரைச்சிக்கணும். எப்படி சுட்டாலும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நல்லா தோசை ஊற்றிட்டு ஒரு கரண்டி எண்ணெயை தோசையை சுற்றி நல்லா ஊற்றிட்டு மூடி வச்சு மூடி வேக வைக்கணும். அடமாவு எப்பவுமே மூடி வச்சு வேக வச்சாதான் ஈஸியாக வேகும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. திருப்பி போட்டு இதையும் நல்லா செவக்க மூடி வச்சு வேக வைக்கணும். அவ்வளோதான், அருமையான சுரைக்காய் அடை தோசை ரெடி. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், கார சட்னி வச்சுக்கலாம், அவியல் வச்சுன்னு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வெண்ணெய் வெல்லம் வச்சுன்னு சாப்பிட்டா இன்னும் பிரமாதமாக இருக்கும். செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் இன்னைக்கு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பை பை.